நல்லா சாஃப்டாக ஈஸியான பரோட்டா வீட்டிலேயே எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு 3 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது தோராயமாக ஒரு அரை கிலோ இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நடுவில் ஒரு குழி பறித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாதிரி, சப்பாத்தியை விட கொஞ்சம் இலகுவாக நல்லா மாவை பிசைஞ்சுக்கோங்க. இதை ரெண்டு கை வச்சு நல்லா நீவி விட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சு அதுக்கு மேலே நல்லா எண்ணெய் தேய்ச்சி ஒரு ஓரமாக 1 hour, half an hour to 1 hour நல்லா ஊற வைங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் அதை எடுத்து அதை சின்ன சின்னதாக வெட்டிட்டு நல்லா உருண்டையாக வர மாதிரி நம்ம ரெண்டு விரலுக்குள்ளே அந்த மைதா மாவு எடுத்து நல்லா பால் பாலாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை தான் பேடான்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லா மாவையும் அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி இதை ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்ச பரோட்டா மேலே ஒரு ஈர துணி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் அந்த மாவு எடுத்து உங்களுடைய சப்பாத்தி கட்டை இருந்தால் சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி தேய்ங்க. இல்லை உங்கள் விரல்லே தேய்க்க முடியும்னா நல்லா தேய்ச்சிட்டு மேலே 4 விரல் கீழே 4 விரல் வச்சு உங்களால் எவ்வளோ வீச முடியுமோ நல்லா வீசிடுங்க. நல்லா காற்று மாதிரி இருக்கணும். நல்லா வீசினதுக்கப்புறம் எல்லா மாவையும் சுருட்டி உருண்டையாக்கி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களால் எவ்வளோ பெருசாக வீச முடியுமோ அவ்வளோ வீசினீங்கன்னா வீசும்போது உங்களுக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக வரும். ஸோ வீசி வச்ச எல்லா மாவையும் ஒரு இடத்துல நல்லா வச்சு அதுக்கு மேலே ஆயில் தெளித்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த மாவு எடுத்து உங்கள் 4 விரலை நல்லா அமுக்கிட்டு நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா தட்டினீங்கன்னா அது நல்ல ஒரு ஷேப்பில் வரும். நல்லா தோசைக்கல்லை காய விட்டு நல்லா காயணும். அதுக்கப்புறம் அந்த பரோட்டாவை எடுத்து தோசைக்கல்லில் போடுங்க. வீட்டில் 2 அடுப்பு இருந்தால் 2 தோசை சட்டி வச்சு 2 பக்கம் வச்சுக்கோங்க. மேலே 4 கரண்டி எண்ணெய், கீழே 4 கரண்டி எண்ணெய் ஊற்றி நல்லா பரோட்டா வேக விட்டு அதை எடுத்து நல்லா இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். மறுபடியும் பாருங்கள், நல்லா எண்ணெயை ஊற்றி அது மேலே பரோட்டா மாவு போட்டு 2 பக்கமும் நல்லா வேக விட்டு நல்லா அந்த பரோட்டாவை எடுத்து உங்களால் எவ்வளோ முடியுமோ நல்லா அடிச்சிங்கன்னா செம்ம சாஃப்டாக லேயர் லேயராக பரோட்டா வரும். ஸோ அந்த பரோட்டாவை ஒரு தட்டில் நீங்கள் நல்லா பிச்சு போட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பிச்சு போட்டு நல்லா அது மேலே 4 சிக்கன் இருக்கிற மாதிரி Salna ஊற்றி அதுக்கு மேலே ஒரு 8 கரண்டி Salna ஊற்றி இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களால் 2 பரோட்டா இல்லை அதுக்கு மேலேயும் நிறையா சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த Salna லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி.